PRAISE A LORD. எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். தினமும் ஓர் அதிசயத்திலிருந்து இன்றைக்கு எதை குறித்து பார்த்தோமானால், இயேசு உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். லூக்கா 24:6 சொல்லியிருக்கிறாருங்க. வாரத்தின் முதல் நாளில் அதிகாலையில் இயேசு உயிர்த்தெழுந்தார். மகதலேனா மரியாளுக்கு முதல் முதலில் அவர் தரிசனமானார். உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோர் இடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தில் வந்து பாருங்கள். இயேசு மரணத்தை ஜெயித்தார். இயேசு மரணத்தை ஜெயித்தார். இப்படிதாங்க எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, இயேசு மரணத்தை ஜெயித்தாருங்க. நீங்க எதைய குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அவர் மரித்து மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்தாருங்க. உயிர் உள்ள தேவனை நம்ம ஒவ்வொரு நாளும் வணங்கிட்டு இருக்கோங்க. நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், ரோமர் 8:8-11 சொல்லியிருக்கிறாருங்க. கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பினார், உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியிலே சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர்ப்பிப்பாருங்க. எங்க மரண தருவாயில யாராவது இருந்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? வியாதியின் நிலையில மிகவும் காணப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அவர் மரித்த சரீரத்திலே அவரால் உயிர்ப்பிக்க அவரால் முடியுங்க. எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. என்னுடைய நாட்கள் இப்படியாக போய்விடுமா, என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமா என்று கலங்கி கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, திகழாதீங்க. என் சகோதர சகோதரர்களே, உங்களுக்காக தாங்க இயேசு இன்றைக்கு உயிரோடு எழுந்தாருங்க. அதை குறித்து நீங்கள் என்னோட கூட தியானிச்சிங்க இல்லையா? நான் உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணலாமா? எல்லாரும் இருதயத்தில் கை வச்சுக்கோங்க. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஏசப்பா, யார் யாரெல்லாம் உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திங்க ஏசப்பா. மரண தருவாயில் இருக்கிறவர்களையும் நீங்கள் உயிர் பெற வைக்கிற தகப்பன் அல்லவா ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஏசப்பா அவருடைய தேவைகளை சந்தித்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு விசை மனம் இறங்கி அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளிலிருந்து அவர்களுக்கு ஒரு புது சரீரத்தை கொடுங்க, புது ஆவியை கொடுங்க ஏசப்பா. அவர்களை நீர் பயன்படுத்த போகிற உம்முடைய கிருபைக்கு நன்றி ஏசப்பா. நாங்கள் கேட்டுக்கொண்டபடியே நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களை தாழ்த்தி உம்மை மாத்திரம் உயர்த்தி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அம்மேன், அம்மேன்.